ஜோதிட தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரும் அதிசயங்களை நிகழ்த்தும் கிரகம் எது தெரியுமா? அவை நிழல் கிரகங்களாக கருதப்படும் ராகு மற்றும் கேது ஆவஜூர். ராகு மனோகாரகன், மனம், ஆசைகள், உலகியல் இன்பங்களுக்கு காரகன். கேது ஞான காரகன், ஞானம், மோட்சம், ஆன்மீகம், வைராக்கியத்திற்கு காரகன். இந்த இரண்டு கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் சரியான இடங்களில் அமைய பெற்றால் அவை உங்களை வாழ்க்கையின் உச்சத்திற்கு கொண்டு செல்லும் என்பது ஜோதிட நம்பிக்கை. ராகு மற்றும் கேதுவின் அதிர்ஷ்டமான இடங்கள் பாவங்கள் சோகஸ்மெலி. ராகு மற்றும் கேது ஜாதகத்தில் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் பாவங்களில் அமர்ந்திருப்பது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. இந்த இடங்கள் ராகு கேதுக்களுக்கு மிகவும் நல்ல பலன்களை தரக்கூடியவையாக பார்க்கப்படுகின்றன. ராகு மற்றும் கேதுவின் சுப பார்வைகள். அதேபோல ராகு மற்றும் கேதுவின் பார்வைகளும் ஜாதகத்தில் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களின் மேல் விழுவது நல்ல பலன்களை கொடுப்பதாக கருதப்படுகிறது. யூத் இந்த ராகு கேது அமைப்புகளின் முக்கியத்துவம் பலருக்கு தெரிவதில்லை. சரியான இடங்களில் இருக்கும்போது இந்த நிழல் கிரகங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத பெரிய வெற்றிகளையும் அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் தரவல்லவை. யூட் மேலும் ஜோதிட தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய தொடர்பு இருக்கிறது, தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளலாம்.